Kallakurichi மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் முழுவதும் தொடர்ந்து இரண்டு நாட்களாக மழையானது பெய்து வருகிறது. சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளபடி கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் வந்து இரவு முதல் பல்வேறு இடங்களில் பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் அதிகபட்சமாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையில் தியாகதுர்கம் பகுதியில் வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் அளவிலானது மழையானது பதிவாகியிருக்கிறது. மேலும் வந்து பல்வேறு இடங்களில் வந்து இந்த மழையானது பெய்து கால்வாய்கள், ஓடைகள் அனைத்து நிரம்பி ஆங்காங்கே சென்று கூடிய சூழலில் கள்ளக்குறிச்சி அருகே இருக்கக்கூடிய கொங்கராயபாளையம் கிராமத்தில் வசித்திருக்கக்கூடிய வனமயில் என்பவர் வீட்டினுடைய பக்கவாட்டு சுவரானது விழுந்து அந்த மூதாட்டி வனமயிலின் மீது விழுந்திருக்கிறது. சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த அந்த வனமயிலினுடைய உடலை மீட்டு கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் கள்ளக்குறிச்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்திருக்கிறார்கள். வனமயிலியுடைய மகன் வந்து வெளிநாட்டில் வசித்து வரும் நிலையில் அங்கு வேலைக்கு சென்றிருக்கக்கூடிய நிலையில் அவரது கணவரும் வந்து முதியவராக இருக்கும் காரணத்தினால் அவரே அவரது உடலை வந்து மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து அங்கு நேரில் சென்று அவரை பிரேத பரிசோதனை செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்திருக்கிறார். இந்த சம்பவம் கிராம மக்களிடையே பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.